ஆடிப்பெருக்கு அன்றைய தினத்தில் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் சரியான முறை. ஆடிப்பெருக்கு அன்றைய நாளில் காலையில் எழுந்து குளித்து நீராடி விட்டு பூஜை அறை அனைத்தும் சுத்தம் செய்து நிலைப்படியையும் சுத்தம் செய்து கயிற்றில் மஞ்சள் கயிற்றை கட்டிக்கொண்டு திருமாங்கல்யம் செயின் போட்டு இருந்தாலும் கயிற்றில் போட்டு இருந்தாலும் அவற்றை கழித்து சுத்தம் செய்து நன்றாக துடைத்துவிட்டு புதிதாக கயிற்றை கோர்த்து பூஜைக்காக தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து பொருட்களும் அம்பாளின் பாதத்தில் வைத்து வழிபட வேண்டும். பிறகு அம்பாளின் பக்கத்தில் ஒரு கலசத்தில் தண்ணீரை வைத்து தண்ணீரில் பூ மஞ்சளும் போட்டு வைக்க வேண்டும். பிறகு வெற்றிலையில் பிள்ளையார் பிடித்து வையுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நிவேதனம் படைக்க வேண்டும். பிறகு தூபதூப ஆராதனைகள் அனைத்தும் காட்டி பூஜை முடிந்த பிறகு வீட்டிலுள்ள மூத்த சுமங்கலி கைகளிலோ அல்லது கணவரின் கைகளிலோ திருமாங்கல்யத்தை அணிந்து கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு அன்றைய தினத்தில் தாலி கயிற்றை மாற்றிக்கொண்டால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு அன்றைய தினம் சுமங்கலிகள் அனைவரும் வீட்டிலேயே எளிமையான முறையில் பூஜை செய்து தாலி கயிற்றை மாற்றிக்கொண்டு அம்பாளின் முழு அருளையும் பெற்று தீர்க்க சுமங்கலியாக.